இந்த வீடியோல நான் சொல்ல போகும் 4 விஷயங்கள் உங்க வாழ்க்கைக்கு ஏன் முக்கியம், அந்த 4 விஷயங்களையும் உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி அப்ளை பண்ணலாம் என்று பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்ல, இந்த 4 விஷயங்களுக்கு பின்னால என்னென்ன theories இருக்கு, என்ன ஆய்வுகள் இருக்கு என்பதையும் உங்களுக்கு நான் சொல்ல போகின்றேன். motivation, வாழ்க்கை பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், கல்வி, இப்படி போன்ற வீடியோக்களை எனது சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் என்றால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலாவது விஷயம், தன்னம்பிக்கையே உன் நம்பிக்கை. நீங்கள் உங்கள் யூனிவர்சிட்டியில், காலேஜில், ஸ்கூலில் ஒரு ப்ரெசன்டேஷன் செய்ய போறீங்கன்னா அங்கே உங்கள் தன்னம்பிக்கை முக்கியம். நினைத்து பாருங்க, உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லை என்றால் உங்களுக்கு நர்வஸாக இருக்கும், பயமாக இருக்கும் அந்த ப்ரெசன்டேஷனை செய்ய. உங்கள் ப்ரெசன்டேஷனை கேட்க போகிறவர்களுக்கு உங்கள் மேலேயும் உங்கள் ப்ரெசன்டேஷன் மேலே இருக்கும் நம்பிக்கை அப்படியே கீழே போய்விடும். இப்படியான ஒரு சுச்சுவேஷனில் உங்கள் தன்னம்பிக்கையை நீங்கள் எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும்? இப்போ ஒரு power point presentation நீங்கள் செய்ய போறீங்க என்றால் அந்த பவர் பாயிண்டை சிஸ்டமேட்டிக்கலாக புல்லட் பாயிண்ட்ஸ் எல்லாம் போட்டு அழகாக செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இதையும் விட மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், ஒரு 4 தியரிஸை பற்றி நீங்க சொல்ல போறீங்க என்றால் அந்த 4 தியரிஸை பற்றி நீங்க ஆழமாக விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ ஒரு தியரி உங்களுக்கு விளங்கவில்லை என்றால் 5 தடவை இல்லை 10 தடவை நீங்க படிக்க வேண்டும். இந்த 4 தியரிஸை பற்றி உங்களுக்கு நல்ல வடிவா விளங்கின பிறகு நீங்க தன்னம்பிக்கையோடு சந்தோஷமா சிரித்து உங்களோட பிரசன்டேஷனை செய்வீங்க. இது ஏன் முக்கியம் என்றால், சிலருக்கு இப்ப எனக்கு கூட எல்லாம் ஞாபகத்தில் இருக்காது, அதனாடி மனப்பாடம் பண்ண தேவையில்லை, பட் விளங்கி கொள்ள வேண்டும். ஒரு தியரிஸை நாங்கள் ஆழமாக விளங்கினால் அதை மற்றவர்களுக்கு அழகாக பிரசன்டேஷன் பண்ணலாம். ஸோ உங்க தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வதற்கு நான் சொன்ன இந்த மெத்தட் ஒரு முக்கியமான விடயம். என்னுடைய அனுபவம் ஒன்றை சொல்லுகின்றேன். இப்போ நான் ஒரு லெக்சராக இருக்கின்றேன். எனது மாணவர்களுக்கு ஒரு தியரியை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றால் சில நேரங்களில் அந்த தியரியை நான் 10 தடவைகள் படிக்க வேண்டும். அப்பத்தான் எனக்கு அந்த தியரி விளங்கும். அதன் பின்பு எனது மாணவர்களுக்கு ஒரு தியரியை பற்றி நான் சொல்லிக் கொடுக்கும் போது அங்கே எனது தன்னம்பிக்கை ரொம்ப ஹையாக இருக்கும். நான் சந்தோஷமா சிரித்து அழகாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அப்படி நான் வடிவா அந்த தியரியை சொல்லிக் கொடுக்கும் போது எனது மாணவர்களுக்கு என் மேல் ஒரு நம்பிக்கை வரும். அது மட்டும் இல்லை, நான் தன்னம்பிக்கையோடு ஒன்றை எனது மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அது அவர்களுக்கு வடிவாக விளங்கும். இரண்டாவது, ஒழுக்கம் முக்கியம். ஒரு motivation நமக்கு வந்து போகும், ஆனால் Discipline அதை நீங்க பழகின பிறகு அது எப்பவும் உங்களுடைய இருக்கும். ஏஞ்சலா டோக்வர்த் மற்றும் மார்டின் செலிக்மன் அவர்களது ஆய்வில் அவர்கள் கண்டுபிடிச்ச ஒரு விடயம், சுய ஒழுக்கம் ஐக்குவை விட சிறந்தது உங்களது கல்வியிலும் வேலையிலும் நீங்கள் சாதிப்பது. அப்ப முக்கியமான கேள்வி, சுய ஒழுக்கம் என்றால் என்ன? உங்களுடைய மனதை கட்டுப்பாடாக வைத்திருப்பது சுய ஒழுக்கம். நீங்க நேரத்துக்கு நிற்பது சுய ஒழுக்கம். ஒன்றை செய்வேன் என்று நீங்க முடிவெடுத்தீங்க என்றால் அதை செய்து முடிப்பதும் சுய ஒழுக்கம் தான். 10 நாளில் ஒன்றை நான் செய்து முடிக்க போறேன்டா, அந்த 10 நாளில் நீங்க செய்து முடித்தால் அது சுய ஒழுக்கம். ஒன்றை நீங்கள் செய்ய போறீங்கள் என்றால் அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை தாண்டி போய் போய் அந்த விஷயத்தை செய்து முடிப்பது சுய ஒழுக்கம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு கோல் நீங்க செட் பண்ணினால் அந்த கோலை செய்து முடிப்பதும் சுய ஒழுக்கம் தான். ஒன்றை செய்யும் போது அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக ஒன்றை செய்து முடிப்பது சுய ஒழுக்கம்தான். சுய ஒழுக்கத்தை எப்படி வர வைக்கிறது? நாளைக்கே நான் சொல்றதை செய்யுங்க. நாளைக்கு உங்களுக்கு exam இருக்கின்றால், இல்லை என்றால் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கின்றாலும் நீங்கள் 10 நிமிஷம் முன்னுக்கே போய் நில்லுங்க. ஏனென்றால் சுய ஒழுக்கத்திற்கு நேரத்துக்கு நிற்க வேண்டும். எல்லாம் செட் பண்ணியோ என்னவென்றாலும் செய்யுங்க, ஆனால் 10 நிமிஷம் கட்டாயம் நீங்கள் முன்னுக்கு நிற்கவே வேண்டும். ஃபர்ஸ்ட் டைம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் போக போக அது உங்களுக்கு பழகிடும். சுய ஒழுக்கத்திற்கு மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சாதிப்பதற்கு நேரம் முக்கியம். 10 நிமிஷம் முன்னுக்கே நிற்க வேண்டும். நீங்கள் 10 நிமிஷம் முன்னுக்கே நின்றால் உங்களுடைய டீச்சர் உங்களை பார்த்தார் என்றால், ஆஹா என்ன இவன் 10 நிமிஷம் முன்னுக்கே நிற்கிறானே என்று உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். அதே போல் உங்களுடைய வேலையில் மீட்டிங்குக்கு நீங்கள் 10 நிமிஷம் முன்னுக்கே நின்றால் உங்களுடைய அதிபருக்கு உங்கள் மேலே நல்ல அபிப்பிராயம் வரும். மூன்றாவது, கவனிப்பு. நாங்கள் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒப்சர்வ் பண்ணுறது மிக முக்கியம் என அமெரிக்காவைச் சேர்ந்த சைக்காலஜிஸ்ட் Albert Bandura கூறுகிறார். அது மட்டுமல்ல, நாங்கள் ஒப்சர்வ் பண்ண கற்றுக்கொண்ட பிறகு புதிய புதிய விஷயங்களை நாங்கள் கண்டறியலாம், நல்ல நல்ல கேள்விகளை நாங்கள் கேட்கலாம் என தத்துவ ஞானி Karl Popper கூறுகிறார். சைக்காலஜிஸ்ட் டேனியல் கேன்மேன் எமது மூளையை இரண்டா பிரித்து பார்க்கிறார். ஒரு பக்கம் அவசரப்பட்டு முடிவெடுப்பது, தவறான முடிவுகளை எடுப்பது. இன்னும் ஒரு பக்கம் நிதானமாக கவனித்து ஆராய்ந்து முடிவெடுப்பது. ஆகவே நாங்கள் நிதானமாக ஒப்சர்வ் பண்ணி ஒரு விஷயத்தை செய்யும் போது இந்த இரண்டாவது பக்க மூளை ஆக்டிவேட் பண்ணப்படும் என கூறுகின்றார். என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒப்சர்வ் பண்ணுறதை நான் பல தடவைகள் பாவித்திருக்கின்றேன், இப்பவும் பாவித்து கொண்டிருக்கின்றேன். உதாரணத்திற்கு குடும்பத்தில் இருக்கும்போது, வேறு எங்கேயாவது இருக்கும்போது, சில பேர் கான்ஃப்ளிக்டில் போகும்போது நீங்கள் ஒப்சர்வ் பண்ண முடியும். இவர் ஏன் இப்படி கான்ஃப்ளிக்டில் போகிறார், இவர் ஏன் கான்ஃப்ளிக்டில் போகலை, அந்த ஹெலிகாப்டர் பெர்ஸ்பெக்டிவ் என்று சொல்லுவார்கள். அந்த ஹெலிகாப்டர்லேருந்து பார்க்குற மாதிரி ஒப்சர்வ் பண்ணணும். இப்படி ஒப்சர்வ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு விளங்கும், புதிய புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுவீங்க. தத்துவ ஞானி என்று அழைக்கப்படும் Jiddu Krishnamurti யும் கூறுகின்றார், நீங்கள் கான்ஃப்ளிக்டில் போகும்போது ஒப்சர்வ் பண்ணுங்க. இது சரி இது தவறு என்று ஒன்றும் திங்க் பண்ணாமல் நீங்கள் ஒப்சர்வ் பண்ணும்போது அந்த பிரச்சனையிலிருந்து உங்களால் வெளியில் வர முடியும். நான்காவது, அதுக்கு என்ன இப்போ? இது மிகவும் ஒரு முக்கியமான விடயம். ஏனென்றால் எமது வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் வருகின்றது. பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையே இல்லை. எக்ஸாமுக்கு போறீங்க, ஃபெயில் ஆகுறீங்க. job interview க்கு போறீங்க, ஜாப் கிடைக்கல. ஃபுட்பால் மேட்ச் விளாடுறீங்க, தோக்குறீங்க. குடும்பத்தில் பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகள், தோல்விகள் எமக்கு வந்து கொண்டு தான் இருக்கும். அதற்கு நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், அதற்கு என்ன இப்ப? இப்படி போன்ற தோல்விகள் எமது வாழ்க்கையில் வரும்போது, உதாரணத்திற்கு exam ஃபெயில் ஆகினா அதுக்கு என்ன இப்ப? ஃபுட்பால் மேட்சில் தோத்துட்டேன், அதுக்கு என்ன இப்போ என்று சொல்லும்போது நாம் எமது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு தயாராகிறோம். அடுத்த கட்டத்திற்கு தயாராகிறோம் என்றால் அந்த எக்ஸாமில் என்னென்ன தவறுகளை நான் விட்டேன், அடுத்த முறை அந்த எக்ஸாமை நான் எப்படி பாஸ் பண்ண முடியும் என்பதை சிந்திப்பது தான் அடுத்த கட்டம். இது ஏன் முக்கியம் என்றால், எமது வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும்போது நாங்கள் அந்த பிரச்சனைக்குள்ளேயே இருந்து கொண்டிருப்போம். அந்த பிரச்சனையோ அந்த கவலையிலிருந்து வெளியில் வருவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில பேர் அந்த பிரச்சனைக்குள் மாட்டுப்பட்டு அதில் வெளிவர முடியாமல் சில தவறான விடயங்களை செய்வார்கள். ட்ரிங்க்ஸ் பாவிப்பது, புகைப்பிடிப்பது, இப்படி போன்ற தவறான செயல்களை அவர்கள் செய்ய தொடங்குவார்கள். வாழ்க்கையில பிரச்சனைகளில் நாங்கள் மாட்டுப்பட்டோம் என்றால் அதை விட்டு வெளியில வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். பிரச்சனை நடந்துட்டுது, அதுக்கு என்ன இப்ப என்று சொல்லிட்டு நாங்கள் மூவ் பண்ணும்போது அந்த அதுக்கு என்ன இப்ப என்ற வார்த்தைக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் தோல்விகள் வரும்போது நான் இருந்து யோசிப்பேன், அதுக்கு என்ன இப்ப, அதுக்கு என்ன இப்ப என்று நான் பல தடவைகள் எனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டிருப்பேன். அதை ஏன் எனக்குள்ளேயே நான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன் என்றால், என்னுடைய மூளைக்கு தெரியும் நாளைக்கு இந்த பிரச்சனை இருக்காது, இந்த சுச்சுவேஷனில் நான் பிரச்சனையில் மாட்டுப்பட்டிருக்கேன், அதை விட்டு எனக்கு வெளியில் வரையில. ஆகவே டைம் முக்கியம், நேரம் கொடுக்கணும். அதுக்கு என்ன இப்போ என்று நான் பல தடவைகள் எனக்குள்ள சொல்லும் போது எனது மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். அப்போ இதில் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், அந்த நேரம் இன்றைக்கு இப்போ நான் பிரச்சனைக்குள்ள மாட்டுப்பட்டிருக்கின்றேன், நாளைக்கு இந்த பிரச்சனை இருக்காது. ஆகவே எமது மைண்டை நான் எப்படி தயாராக்கிக் கொள்வது இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுவதற்கு, அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுவதற்கு அதுக்கு என்ன இப்ப என்று நான் சொல்ல வேண்டும். அப்படி நான் சொல்லும்போது அது எனது மனதுக்கு ஆறுதலாக இருக்கும், எனக்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள் தோல்விகள் எங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. நாங்கள் தான் இந்த பிரச்சனைகளையும் தோல்விகளையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டும். எங்களை சுற்றி இருக்கும் மனிதர்கள் நிறைய பிரச்சனைகளை எங்களுக்கு தருவார்கள். அட எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டியாமே, என்ன தவறு விட்ட, இப்படி நெகட்டிவாக கதைச்சு எங்களை இன்னும் டவுன் ஆக்குவார்கள். இதற்கு நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஆமாம் நான் ஃபெயில் ஆகிட்டேன், அதுக்கு என்ன இப்போ? உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் எனது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க.